Friends, இன்னைக்கு நம்ம டென்னிஸ் எல்போ பற்றி தான் பார்க்க போகிறோம். டென்னிஸ் எல்போனா என்ன? டென்னிஸ் விளையாடுறவங்களுக்கு மட்டும்தான் இது வருதா அப்படின்னா அப்படி இல்லை. பட் எனிவே நம்ம இன்னைக்கு வந்து முழங்கை வலின்னு ஜென்ரலாக பேசினாலுமே இதுக்கு நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இருக்குது. ஒன்று எந்த சதைகள் எந்த ஜாயின்ல வந்து ஜாயிண்ட் ஆகுது. அதுக்கடுத்து ரெண்டாவது ரெமடின்னு பார்த்தீங்கன்னா இந்த மசிலை வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணும். லேயர் வந்து டிஷ்யூ வந்து நல்ல வேகமாக சேர்றதுக்கு வந்து அக்குபஞ்சர் புள்ளிகள் இதுக்கு ரொம்ப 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 அருமையாக சப்போர்ட் பண்ணுது. ஸோ அதுக்குரிய ஒரு புள்ளி நான் 2-3 புள்ளிகள் சொல்கிறேன். முழங்கை வலி அப்படிங்கிறதுனா சும்மா இப்படி ஓவராலாக இந்த இடத்துல கையில் வலிக்குது அப்படிங்கிறது டென்னிஸ் எல்போ கிடையாது. ஆக்சுவலாக நம்மளோட இந்த எல்லா தசைகள் வந்து ஒரே ஜாயினில் தான் ஃபார்ம் ஆகுது. அந்த இடத்துல இருக்கிற ஒரு லேயர் வந்து டிஷ்யூஸ், அதாவது அந்த இடத்துல இருக்கிற ஒரு லேயரோ இல்லை லெக்மெண்ட்டோ கிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதோடே நம்ம வேலை கொடுக்கறதுனால அது வர்ற ஒரு பிரச்சனை. இன்னொன்று, டென்னிஸ் எல்போனா என்ன? டென்னிஸ் விளையாடுறவங்களுக்கு மட்டும்தான் இது வருதா அப்படின்னா அப்படி இல்லை. எல்லாருமே மெயினாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு வருது. ஒரே வாளி ஒரே பக்கெட் அவங்க தூக்குறது, வெயிட்டு தூக்குறது, ஒரே கையிலே தூக்குறது, அந்த மாதிரி இந்த ரிஸ்ட்டுக்கு வந்து அதிகமாக வேலை இந்த இப்படியே கொடுக்கறது அண்ட் சிஸ்டம் ரொம்ப இப்படியே டைப் பண்ணிகிட்டே இருக்கிறவங்க, இந்த மாதிரியான இந்த ரிஸ்ட்டுக்கு வந்து அதிகமாக வேலை கொடுக்கும்போது நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இந்த இதை நம்ம பண்ணும்போது ரிஸ்ட் அப்படி ஆட்டும் போது நம்மளுக்கு கரெக்டாக அந்த தசையில் தான் இங்கே பிடிக்கும். ஸோ அது நம்மளுக்கு பெயின் வந்து இந்த இடத்துல கொடுக்கும். ஸோ அப்போது இது வந்து டென்னிஸ் விளையாடுறவங்களுக்கு மட்டும் வர்ற ஒரு பிரச்சனை கிடையாது. ஒரு லேயர், ஒரு டிஷ்யூ வந்து கிழிஞ்சு ரொம்ப மைல்டாக டிஷ்யூ வந்து கிழிகிறதுனால வர்ற பிரச்சனை. இதுக்கு நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இருக்குது. ஒன்று எந்த சதைகள் எந்த ஜாயினில் வந்து ஜாயிண்ட் ஆகுது இந்த மாதிரி. பட் நம்மளுக்கு அது தேவையில்லை. ஸோ ஒரே ஜாயினில் வந்து நிறைய சதைகள் வந்து சேர்றதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கொடுக்கும்போது நம்மளை அறியாமல் அங்கே இருக்கிற அந்த ஒரு லேயர் வந்து கிழிஞ்சு அது ஒரு வடுவாக ஒரு ஸ்காராக மாறி அதோடு நம்ம வேலை கொடுக்க கொடுக்க தான் இந்த பிரச்சனைகள் அதிகமாகுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது ஆக்சுவலாக இது வந்து டென்னிஸ் எல்போ தானா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு இங்கே C1 C2 கழுத்தில் வந்து தேய்மானம் இருக்கிறவங்களுக்கு இதே மாதிரி முழங்கை வலி வந்து வரும். அப்போது அவங்க எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே இப்படி பிடிச்சிட்டு நீங்கள் இதை இப்படி மேலேயோ இல்லை இப்படி கீழேயோ பண்ணும்போது இங்கே பெயின் வரும். அப்படி வந்தால் மட்டும்தான் அது வந்து டென்னிஸ் எல்போ அப்படின்னு சொல்கிறாங்க. மித்தபடி ஜென்ரலாகவே எனக்கு இங்கே வலிச்சிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கழுத்து எலும்பு தேய்மானம் இருக்கும். அதனால தான் இங்கே வந்து பெயின் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து டென்னிஸ் எல்போ தான் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். பட் எனிவே நம்ம இன்னைக்கு வந்து முழங்கை வலின்னு ஜென்ரலாக பேசினாலுமே அதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த டென்னிஸ் எல்போ தான். ஏன்னா இது வந்து ஒரு டிஷ்யூவை கிழியும் போது நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த கைக்கு வந்து வேலை ரொம்ப கொடுக்கக்கூடாதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரியறதுக்காக தான் இந்த முழங்கை வலியா டென்னிஸ் எல்போவா அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த டென்னிஸ் எல்போ நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஒரு 10 நாளாவது இந்த ரிஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வேலை கொடுக்கறத குறைக்கணும். இல்லை வேலை கொடுத்து தான் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா இங்கே பேண்ட் போடுறத விட இங்கேயும் போடுறாங்க, ஆனால் இங்கே போடுறத விட ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ஃபுல் ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுனால ரிஸ்கில் வந்து பேண்ட் போட்டுட்டிங்கனாலே இங்கே இப்படி ஒர்க் அவுட் பண்ணும்போது இந்த இடத்துல போய் ரொம்ப ஃபுல் லோடும் படுறது வந்து குறைய ஆரம்பிக்கும். இல்லை அதுக்கப்புறம் கொஞ்சம் சரி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வந்து பேண்ட் போட்டுக்கலாம். ஸோ இதுதான் வந்து ரெஸ்ட்டும் இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது ரொம்ப யூஸ் பண்ணாமல் இருந்துட்டு பேண்ட் போட்டுட்டு ஒர்க் பண்ணுறது வந்து இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். உடனே ஒரே நாளில் இந்த பிரச்சனை சரியாக முடியாது. கண்டிப்பாக கொஞ்சம் சீக்கிரமாக வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கையோடு வேலை பார்க்கும்போது உங்களுக்கு சீக்கிரமாக ஆற ஆரம்பிக்கும். அண்ட் இதுக்கு வந்து அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சோடனே ரொம்ப பெயின் இருக்கும். அண்ட் இந்த பெயினை மேனேஜ் பண்ணுறதுக்கு இதுக்கு மெயினாகவே இந்த டென்னிஸ் எல்போக்கு இன்ஃப்ளமேஷன் அதிகமாயிட்டே இருக்கனால, வீக்கங்கள் வர்றதுனால ஐஸ் பேக் கொடுக்கறது தான் ரெமெடி. ஒரு நாளைக்கு எப்போல்லாம் அந்த மாதிரி ஒரு பெயின் ஃபீல் பண்ணுறீங்களோ உடனடியாக போய் எடுத்து ஐஸ் பேக் வச்சுருங்க. அந்த இன்ஃப்ளமேஷன்ஸ் வந்து மேலும் மேலும் ஆகாமல் அது குறைச்சிட்டே வரும். அதுக்கடுத்து ரெண்டாவது ரெமடின்னு பார்த்தீங்கன்னா இந்த மசிலை வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணும். அது கொஞ்சம் வலி இருக்கிற வரைக்கும் செய்ய முடியாது. ரெஸ்டெல்லாம் கொடுத்து கொஞ்சம் அந்த வீக்கங்கள்லாம் வத்துனதுக்கப்புறமா ஸ்ட்ரென்த் எக்ஸசைசஸ்ன்னு போட்டிங்கன்னா நிறைய இருக்குது. பட் அதில் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு துணி எடுத்து இப்படி புளிவோம் இல்லையா, ஆப்போசிட் டைரக்ஷனில் அப்படி புளியும் போது நம்மளுக்கு இங்கே இருக்கும். அப்போ ஒரு டர்க்கி டவல், நல்லா ஒரு பெரிய டவல் எடுத்து கொஞ்சம் நல்லா ஈரமாக கூட நீங்கள் கொஞ்சம் முக்கிட்டு அந்த ஈரத்தோடு இப்படி நீங்கள் சுற்றும் போது நல்லா உங்களோட இந்த மசில் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். ஏன்னா சீக்கிரமாக டயர் ஆகுதுனாலே நம்ம மசில் வந்து ஸ்ட்ரென்த்தாக இல்லைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் வந்து நல்லா அந்த மசிலை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்குரிய அந்த ஸ்ட்ரென்த்னிங் எக்ஸசைஸும் அதே மாதிரி ஒரு பேண்ட் பிடிச்சிட்டு கொஞ்சம் நல்லா அப்படி இழுக்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸும் பண்ண பண்ண இந்த மசில்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரென்த் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஐஸ் கொடுக்கணும் அண்ட் மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்த்னிங் பண்ணணும். அண்ட் அந்த ஸ்மைலி பால் கூட இருக்கும் இல்லையா, ஸோ அதை கூட பிடிச்சி நல்லா நீங்கள் அப்படியே ப்ரெஸ் பண்ணும்போதும் உங்களுக்கு இங்கே தான் பிடிக்கும். ஸோ அது மூலமாகவும் உங்களோட மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ் மூலமாக தான் இதை வந்து சரி பண்ண முடியும். And rest. Okay, இப்போ வந்து இதுக்கு அக்குபஞ்சர் புள்ளிகளா, ஏன்னா இதுக்கு ஹோம் ரெமடிஸ் அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் அது வந்து என்ன பண்ணலாம் அதுலனா இன்ஃப்ளமேஷன்ஸ் குறைக்கிற உணவுகளை, ஒரு எதிர்ப்பு சக்தி கொடுக்குற உணவுகள் எடுக்கும்போது சீக்கிரமாக ரெக்கவரி இருக்கும். ஸோ அதுக்குரிய ரெமடிஸ் தான் நம்மளால் இதுக்கு எடுக்க முடியும். மித்தபடி இதுக்கு ஐஸ் பேக் கொடுக்கறதும் அக்குபஞ்சர் புள்ளிகள் இதுக்கு ரொம்ப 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 அருமையாக சப்போர்ட் பண்ணுது. அக்குபஞ்சர் புள்ளிகள் மூலமாக அந்த இடத்துக்கு எனர்ஜி பிளாக்கேஜ் இருந்தாலும் அதை ஓப்பன் பண்ணி இரத்த ஓட்டத்தை கொடுக்கறது மூலமாக சீக்கிரமாக அந்த டேரான கிழிந்த அந்த லேயர் வந்து டிஷ்யூ வந்து நல்ல வேகமாக சேர்றதுக்கு வந்து ரத்த ஓட்டத்தை சரி பண்ணுற ஒரு அருமையான டெக்னிக் வந்து தெரப்பி வந்து அக்குபஞ்சர் தான். ஸோ அதுக்குரிய ஒரு புள்ளி நான் 2-3 புள்ளிகள் சொல்கிறேன். அதை நீங்கள் அந்த மார்க் பண்ணிக்கோங்க. அந்த இடத்த ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு நல்லா அந்த குணமாகிறத உங்களால், அந்த வலி குறையிறத உங்களால் ரொம்ப அழகாக பார்க்க முடியும். ஸோ அதோட ஃபஸ்ட்டு புள்ளி வந்து LI10. இங்கே இப்படி ஒரு க்ரீஸ் இருக்கும் இந்த பெருவிரல் பக்கம். இந்த க்ரீஸில் இருந்து நீங்கள் இப்படி ஒரு 3 விரல் வச்சிங்கன்னா இது இப்படி ஒரு சதை, அந்த சதை நம்மளுக்கே தெரியும். ஸோ அந்த தான் இதுதான் வந்து கையோட மோட்டார் ரெக்கவரி பாயிண்ட். ஸோ அந்த இடத்துல ஒரு 10 டைம்ஸ் நல்ல ப்ரெஷர் மட்டும் கொடுங்க. சுற்றணும்னு கூட அவசியம் இல்லை. கையை இப்படி எடுத்துட்டு எடுத்துட்டு நீங்கள் வந்து ப்ரெஷர் கொடுங்க. அடுத்து வந்து ட்ரிபிள் வார்மர் 5. இந்த இந்த மோதிர விரலில் இந்த பக்கம் அப்படி இந்த மோதிர விரலுக்கும் சுண்டு விரலுக்கும் இடையில அப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா இது க்ரீஸில் முட்டும். அந்த இடத்துல இருந்து 3 விரல் வச்சிங்க அப்படின்னா முடிகிற இடம்தான் ட்ரிபிள் வார்மர் 5. நான் லொக்கேஷனும் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த இடத்தையும் நீங்கள் சுற்றி விடுங்க. இது ஒரு பெஸ்ட் இம்யூனிட்டி பாயிண்ட். ஸோ இது வந்து எந்த விதமான அலர்ஜி இருந்தாலும் சரி பண்ணும். அலர்ஜின்றது இந்த வீக்கங்கள், அலர்ஜி இதெல்லாமே தான். ஸோ இது எல்லாத்தையும் சரி பண்ணுற ஒரு புள்ளி வந்து ட்ரிபிள் வார்மர் 5. ஸோ இது பண்ணுங்க. அடுத்து வலிகளை குறைக்கிறதும் இம்யூனிட்டி கொடுக்கறதுக்கும் LI4. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த ஆள்காட்டி விரலுக்கும் இந்த பெருவிரலுக்கும் நடுவில் இப்படி வச்சிங்கன்னா இந்த க்ரீஸ்க்கு இந்த பக்கம் பொம்முன்னு ஒரு பாயிண்ட் இருக்கும். இப்படி எடுத்து இப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இது வந்துட்டு இங்கே அமுக்கும் போதே உங்களுக்கு ரொம்ப பெயின் இருக்கும். ஆனால் இதை ப்ரெஸ் பண்ண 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 உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு அதாவது ஒரு இன்ஃபெக்ஷன்ஸை க்யூர் பண்ணுற பாயிண்ட்டாகவும் பெயின் ரிலீவர் பாயிண்ட்டாகவும் இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இந்த 3 பாயிண்ட்ஸையும் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களோட வலியிலையும் உங்களோட இன்ஃபெக்ஷன்ஸ் இன்ஃப்ளமேஷன்ஸ்லையும் நல்ல முன்னேற்றங்கள் வந்து பார்க்கலாம். ஓகே, நான் சொன்ன மாதிரி ஹோம் ரெமடிஸ் இது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நல்லா உதவி பண்ணுற ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஹெர்ப் வந்து ஜிஞ்சர், இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, மஞ்சள், மிளகு, இதை நாளையுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து தட்டி போட்டு அதை ஒரு டீ மாதிரி வடிகட்டி குடிச்சிட்டே வாங்க. ஏன்னா உங்களுக்கு நமக்கு தெரியும், நமக்கு இஞ்சி கிடைக்கலன்னா சுக்கா எடுத்துக்கலாம். ஸோ சுக்குலாம் வந்து பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி. இதோடு சேர்த்து ஒரு பிஞ்ச் நம்ம வந்து நம்மளோட கிராம்பு, ஏன்னா க்ளோவ் வந்து அவ்வளோ ஒரு பெஸ்ட் இன்ஃப்ளமேஷன் ஹெர்ப் அது. ஸோ அதையும் போட்டுக்கோங்க. ஸோ இதை வந்து ரெகுலராக ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது குடிச்சிட்டே வந்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கிழிஞ்ச அந்த டேர் வந்து சீக்கிரமாக சேர ஆரம்பிக்கும். பெயின் சுக்கு சேர்க்கறதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பெயினும் வந்து அன்னன்னைக்கியோட அந்த பெயினும் வந்து நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். அப்புறமா ஃப்ளாக் சீட், ஆளி விதை வந்து கேப்சூலாக கிடைக்கும். பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி வந்து ஆளி விதை தான். ஸோ தினமும் காலையில் சாப்பாட்டுக்கு அப்புறம் அது ஒரு கேப்சூலாக நல்ல ஒரு பிராண்டில் வாங்கிட்டு சாப்பாட்டுக்கு அப்புறமா ஒரே ஒரு கேப்சூல் எடுங்க. இல்லை ஆளி விதையாக கிடைக்குதுன்னா நீங்கள் அதையே வந்துட்டு அந்த விதைகளாகவே நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை பொடி பண்ணி அந்த பொடியை அப்படியே ஸ்பூன் போட்டும் சாப்பிட்லாம். அதுவும் வந்து ஒரு பெஸ்ட்டு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி அண்ட் ரத்த ஓட்டத்துக்கும் நம்மளோட உடம்புல எதிர்ப்பு சக்திக்குரிய ஆல்ஃபா லினோலிக் ஆசிடும் அதில் அதிகமாக இருக்குது. நல்ல கொழுப்பு அமிலமான ஒமேகா 3யும் இருக்கிறதுனால சீக்கிரமாக உங்களுக்கு அந்த கிழிந்த அந்த அந்த விஷயங்கள் வந்து ஒன்று கூட ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து பெஸ்ட்டு ஹோம் ரெமெடிஸ். இதை தவிர இதுக்கு பெருசாக ஹெர்பல் மெடிசன்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. விட்டமின் டி கொஞ்சம் வேணும். ஸோ சன்லைட்டில் கொஞ்சம் ஏர்லியராக அப்போ தான் சன் உதிக்கிற நேரத்தில் கொஞ்சம் நல்லா அந்த கையில் எல்லாம் தெரிகிற மாதிரியும் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸையும் அந்த கொஞ்சம் மிதமான வெயிலில் போய் பண்ணிங்கன்னா விட்டமின் டி கிடைக்கும் போதும் அதுவும் ஒரு பெஸ்ட் ஆன்டி இம்யூனிட்டி விட்டமின் தான் சொல்லலாம். அது ஆக்சுவலி ஹார்மோனுன்னு கூட சொல்கிறாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஈஸியாக ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இந்த முழங்கை வலி அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப வலிக்குது, நான் அதோட வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெஸ்ட்டு கூட கொடுக்காமையே வேலை செஞ்சிட்ருக்காங்க. அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் திருப்பி நான் ஏதாவது மாதிரி ஸ்ட்ரென்தன் பண்ணால் எனக்கு வலி வந்துரும்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணாமையும் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்கும். ஏன்னா நிறைய லேடிஸ்க்கு இந்த பிரச்சனை இருக்குது. ரொம்ப அசாரமாக விட்டுறாங்க, ஆனால் ரொம்ப சாதாரணமாக விட்டுறாங்க. ஏன்னா இது வந்து டென்னிஸ் எல்போ, டென்னிஸ் விளாட்றவங்களுக்கு வர்ற வலி அப்படின்ற மாதிரியான ஒரு பேர் தான் அதுக்கு இருக்கிறதுனால இதுக்கு வந்து அதுதான் பேருன்றதே தெரியல. ஸோ அதுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரிய மாட்டேங்குது. அஃப்கோர்ஸ் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை போயிட்டு வலிக்குதுன்னு போயிட்டாங்கன்னா கரெக்டாக அவங்க வந்து ஒரு கைடன்ஸ் கொடுத்துருவாங்க. ஆனால் அது இல்லாமல் எனக்கு வேலை பார்த்ததுனால தான் வலிக்குது போல் வலிக்குது போலன்னு சொல்லிட்டு அதோட வெயிட்டை அன்னைக்கெல்லாம் தூக்கி இன்னும் கொஞ்சம் தான் அந்த டேர் வந்து அதிகமாகிடும். ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் இன்னும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.